வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். புதுச்சேரி மின்துறையின் பங்குகளை அதானி நிறுவனம் கைப்பற்றும் விவகாரம், சமூக அமைப்புகள் எதிர்ப்பு. கார் இருசக்கர வாகனம் நேருக்கு நேர் மோதி விபத்து, ஆற்றில் தூக்கி வீசப்பட்ட வாலிபர். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் புனரமைக்கப்படும் தாவரவியல் பூங்கா வரும் செப்டம்பர் மாதம் திறக்கப்பட உள்ளதாக தகவல். விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை முன்னிட்டு 31ஆம் தேதி மதுக்கடைகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். லாஸ்பேட்டை சாந்தி நகரில் அமைந்துள்ள அருள்மிகு வலம்புரி வெற்றி விநாயகர் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தி விழாவில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் பங்கேற்றார்.
புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதி சாந்தி நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வலம்புரி வெற்றி விநாயகர் ஆலய 37வது ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா கடந்த 26ஆம் தேதி கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து சுவாமிக்கு மகா அபிஷேகம், விசேஷ அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ வலம்புரி வெற்றி விநாயகர் திருவீதி உலாவும் நடைபெற்றது. விசேஷ அலங்காரத்துடன் ஊஞ்சல் உற்சவ விழா நடைபெற்றது. இந்த விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன், கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். தொடர்ந்து இளைஞர்களின் விளையாட்டு விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். மேலும் இந்த விழாவில் அறங்காவல் குழு கௌரவ தலைவர் சிவகுருநாதன், தலைவர் வேலு, துணைத் தலைவர் ராஜேந்திரன், துணை செயலாளர் ரமேஷ், நிதி ஆலோசகர் சிவராமன், செயலாளர் நாட்டாமை மாரிமுத்து, ரவிச்சந்திரன், பொருளாளர் மோகன், சட்ட ஆலோசகர் ஜீவானந்தம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் லாஸ்பேட்டை சாந்தி நகரை சேர்ந்த ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் கலந்து கொண்டனர்.
ஆகாஷ் கல்வி சேவை நிறுவனத்தின் 16வது ஆண்டு நிறைவு விழாவை கொண்டாடும் வகையில் மாணவர்களுக்கு உதவித்தொகை மற்றும் பரிசு தொகை அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஆகாஷ் கல்வி சேவை நிறுவனத்தின் 16வது ஆண்டு நிறைவு பெற்றதை கொண்டாடும் வகையில் மிக குறைந்த கட்டணத்தில் நீட், JEE உள்ளிட்ட போட்டித் தேர்வுகளுக்கான சிறந்த பயிற்சி வழங்கும் தேசிய திறன் தேர்வு ஆன்தே 2025 அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன்படி 5ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை மாணவர்களுக்கு 100% வரையிலான 250 கோடி ரூபாய் கல்வி உதவித்தொகை மற்றும் 2.5 கோடி ரூபாய் மதிப்பிலான பண பரிசுகள் வழங்கப்படும். இந்த ஆண்டிற்கான சிறப்பு அம்சமாக 8ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை மாணவர்களுக்கான இன்விக்டஸ் ஏஸ் டெஸ்ட் என்ற தேர்வும் அறிமுகமாகிறது. இது JEE advanced தேர்விற்கான பள்ளி திட்ட பயிற்சி மற்றும் தேர்வு தகுதியை பரிசீலிக்கும். தேர்வு ஆகஸ்ட் 24, 31 மற்றும் செப்டம்பர் 7 ஆகிய தேதிகளில் ஆன்லைன், ஆஃப்லைன் முறைகளில் நடைபெறவுள்ளது. இதுகுறித்து ஆகாஷ் கல்வி சேவைகள் தலைமை அதிகாரி தீபக் மெக்ரோத்ரா கூறுகையில், ஆன்டே இந்தியா முழுவதும் உள்ள மாணவர்களுக்கு திறனை வெளிக்கொணரும் ஒரு முக்கிய வாய்ப்பாக உள்ளது. அதேபோல் இன்விக்டஸ் ஏஸ் தேர்வு மூலம் JEE advanced போன்ற தேர்வுகளுக்கான முன்னேற்றமான பயிற்சியை வழங்குகிறோம் என தெரிவித்தார். AESL கல்வித்துறை தலைவர் தீரஜ்குமார் மிஸ்ரா கூறுகையில், நாங்கள் ஒவ்வொரு மாணவரையும் சிந்தனையாளர் மற்றும் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவராக வளர்க்க விரும்புகிறோம். கடந்த 16 ஆண்டுகளில் பொருளாதார பின்னணி எனும் தடைகளை கடந்தும் மாணவர்களின் கனவுகளை நனவாக்கும் பணியை ஆன்டி செய்துள்ளது என தெரிவித்தார்.
லாஸ்பேட்டை நெசவாளர் நகர் பகுதியில் உள்ள விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்.
லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட நெசவாளர் நகர் பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு விநாயகர் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தியையொட்டி சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. இதனை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன் மற்றும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் அவர்களின் மகனும் கமலா குழுமத்தின் நிர்வாக இயக்குநருமான சின்மயன் வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அவர்களுக்கு ஆலய திருப்பணிக்குழு சார்பில் முதல் மரியாதை செய்யப்பட்டது. இந்த சிறப்பு வழிபாடு நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி மின்துறை அதானி எனர்ஜி சொல்யூஷன்ஸ் 100% பங்குகளை கைப்பற்றும் விவகாரத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து சமூக அமைப்புகள் மின்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
மத்திய அரசு கடந்த 2020ஆம் ஆண்டு யூனியன் பிரதேசங்களில் மின் விநியோகத்தை தனியார் மயமாக்கப்படும் என்று அறிவித்தது. புதுவையில் இதை அமல்படுத்த அப்போதைய முதலமைச்சர் நாராயணசாமி கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். இந்த நிலையில் NR Congress பாஜக கூட்டணி ஆட்சி அமைந்த பிறகு மின்துறையை தனியார் மயமாக்குவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. புதுவையை பொறுத்தவரை லாபத்தில் இயங்கி வரும் மின்துறையை தனியார் மயமாக்குவது ஏன் என ஊழியர்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் சார்பில் கேள்விகள் எழுப்பப்பட்டது. மின்துறையை தனியார் மயமாக்குவது தொடர்பாக மின்துறை ஊழியர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை தொடங்கினர். முதலமைச்சர் ரங்கசாமி, மின்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தியதன் விளைவாக போராட்டம் கைவிடப்பட்டது. இந்த நிலையில் தேசிய பங்கு சந்தையில் புதுச்சேரி மின்துறை பங்குகளை அதானி எனர்ஜி சொல்யூஷன்ஸ் 100% பங்குகளை வாங்கியதாக தெரிவித்துள்ளது. இதன் மூலம் மின்சார உற்பத்தி, விநியோகம், மாற்றுதல் உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்வதற்கான உரிமங்களை வழங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு புதுச்சேரியில் உள்ள எதிர்க்கட்சி கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் சமூக அமைப்பினர் மின்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். எந்த ஒரு முன்னறிவிப்பும் இன்றி அதானி நிறுவனம் இதுபோன்ற சுற்றறிக்கையை அனுப்பியிருக்கிறது. இது தொடர்பாக மின்துறை உயர் அதிகாரிகளுக்கு தெரியுமா என கேள்வி எழுப்பினர். அதற்கு எங்களுக்கு எந்த தகவலும் தெரியாது, தற்போதுதான் தெரிய வந்துள்ளது என குறிப்பிட்டுள்ளனர். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் பொதுமக்களுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும் எனவும் உடனடியாக வெளிவந்துள்ள செய்திக்கு மறுப்பு தெரிவிக்க வேண்டும் எனவும் மின்துறை தலைமை பொறியாளரை வலியுறுத்தினர். மேலும் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு, மின்துறை தனியார் மயமாக்குவதை எதிர்த்து எதிர்க்கட்சிகளும் மின்துறை ஊழியர்களும் பல கட்ட போராட்டங்களை நடத்தினர். இதற்கு நீதிமன்றத்தில் தற்பொழுது வரை வழக்கு இருந்து வருகிறது. இந்த நிலையில் அதானி நிறுவனம் தற்போது வெளியிட்டுள்ள இந்த சுற்றறிக்கை பொதுமக்களிடையே ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. உடனடியாக இதற்கு மின்துறை நிர்வாகமும் அரசும் பதிலளிக்க வேண்டும். தொடர்ந்து எந்த பதிலும் அளிக்காவிட்டால் மக்களை திரட்டியும் மின்துறை ஊழியர்களை திரட்டியும் போராட்டத்தை அறிவிப்போம் எனவும் எச்சரிக்கை விடுத்தார்.
கோர்ட்டில் இருக்கிற அந்த கேஸை எந்த ஒரு தீர்வும் இல்லாமல் 25 தடவைக்கு மேலே இப்போ வாய்தா வாங்கின்னு அந்த கேஸுக்கு எந்த ஒரு தீர்வும் இல்லாத நிலையில இன்று ஒரு அறிவிப்பு வருது. எப்படின்னாக்கா, புதுச்சேரி மின்துறைக்கு தனியார் மயமாக்குறதுக்கு அதானி நிறுவனம் முயற்சி எடுத்துக்கிறதுல கண்கூடாக தெரியுது. ஒரு முக்கியமாக அதானி ஒரு நிறுவனமே வந்து இந்த அதானி எனர்ஜி சொல்யூஷன் என்ற அந்த இது வந்து அதானி எலக்ட்ரிக் புதுச்சேரி லிமிடெட் என்ற ஒரு பதிவு பண்ணி அவங்க 25 ஆகஸ்ட் 2025 அன்னைக்கு இதை ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க. அப்போ எதை வச்சு அவங்க பண்ணிக்கிறாங்க? அப்போ இந்த புதுச்சேரி மின்துறையை கைப்பற்றணுன்ற ஒரு எண்ணத்தில் பண்றாங்க.
புதுச்சேரி ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் 47வது வருட திருக்கல்யாண மகோற்சவம் நடைபெற்றது.
புதுச்சேரி காந்தி வீதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் 47வது வருட திருக்கல்யாண மகோத்சவத்தை முன்னிட்டு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. முன்னதாக பெருமாள் தாயாருக்கு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்று ஸ்ரீ பெருமாள் ஸ்ரீ தாயார் புறப்பாடுடன் மாலை மாற்றும் வைபவம் நடைபெற்றது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட மேடையில் யாக மந்திரங்கள் ஓத பெருமாள் தாயாருக்கு மாங்கல்ய நான் அணிவிக்கும் வைபவம் நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு பெருமாளை வழிபட்டு சென்றனர்.
புதுச்சேரி அடுத்த நோனாங்குப்பம் பாலத்தில் கார் மற்றும் இருசக்கர வாகனம் நேருக்கு நேராக மோதி பயங்கர விபத்தில் ஆற்றில் தூக்கி வீசப்பட்ட வாலிபர் 3 மணி நேரம் படகின் மூலம் தேடி சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் சி முட்லூர் கிராமத்தை சேர்ந்தவர் 32 வயதான சந்தோஷ்குமார். இவர் புதுச்சேரியில் உள்ள தனியார் பேருந்து ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். நேற்று காலை பணிக்கு வந்தவர் பணியை முடித்துவிட்டு வழக்கமாக தனது இருசக்கர வாகனத்தில் வீட்டிற்கு புறப்பட்டுக் கொண்டிருந்தார். புதுச்சேரி அடுத்த நோனாங்குப்பம் பாலத்தில் சென்று கொண்டிருந்த போது கடலூரிலிருந்து புதுச்சேரி நோக்கி வந்த கார் முன்னால் சென்ற பள்ளி வாகனத்தை முந்தும் போது எதிர்பாராத விதமாக எதிரே வந்த இருசக்கர வாகனம் மீது பயங்கரமாக மோதியது.
இந்த விபத்தில் உடல் நசுங்கிய நிலையில் இருசக்கர வாகனத்தில் வந்த சந்தோஷ்குமார் ஆற்றில் தூக்கி வீசப்பட்டார். மேலும் இருசக்கர வாகனத்தில் பின்னால் வந்த பூரணாங்குப்பத்தை சேர்ந்த மஞ்சு என்ற பெண்மணியும் பலத்த காயத்துடன் உயிர் தப்பினார். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கிருமாம்பாக்கம் போக்குவரத்து காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் ஆற்றில் தூக்கி வீசப்பட்ட வாலிபரை தேடி கிடைக்காததால் அருகில் உள்ள படகு குழாமில் இருந்து படகு வரவழைக்கப்பட்டு சுமார் 3 மணி நேரத்திற்கு மேலாக ஆற்றில் உடலை தேடினர். தீயணைப்பு துறையினர் நீண்ட நேர தேடலுக்கு பிறகு சந்தோஷ்குமார் சடலமாக மீட்கப்பட்டார். உடலை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த காவல்துறையினர் விபத்து ஏற்படுத்திவிட்டு தப்பி ஓடிய ஓட்டுநரை தேடி வருவதுடன் விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் பாலத்தில் விபத்து நடைபெற்றதால் சுமார் 3 மணி நேரத்திற்கும் மேலாக வாகனங்கள் அணிவகுத்து நின்றதால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இந்த நிலையில் நோனாங்குப்பம் பாலத்தில் காரும் இருசக்கர வாகனமும் நேருக்கு நேர் மோதும் நெஞ்சை பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகளும் வெளியாகி தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
காய்கறி உரிமையாளர் வீட்டில் நகை மற்றும் பணத்தை திருடிய பெண்ணை காவல்துறையினர் கைது செய்தனர்.
கிருமாம்பாக்கம் அடுத்த மதிகிருஷ்ணாபுரம் ஸ்ரீராம் நகரில் லட்சுமி அவன்யூவை சார்ந்தவர் 42 வயதான புவனேஸ்வரி. அவரது கணவர் சண்முகம் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு இறந்துவிட்டார். தற்பொழுது அவர் வீட்டில் மாமியார் மற்றும் 2 பிள்ளைகளுடன் வசித்து வருகிறார். இவர் புதுச்சேரி கடலூர் சாலையில் முள்ளோடை பகுதியில் காய்கறி கடை வைத்து நடத்தி வருகிறார். சம்பவத்தன்று இவர் கடைக்கு சென்று விட்டார். பிறகு வீட்டிற்கு வந்தபொழுது வீட்டின் படுக்கை அறையில் இருந்த பீரோ திறந்து கிடப்பதை கண்டவுடன் அதிர்ச்சி அடைந்தார். உடனே பீரோவில் வைத்திருந்த பொருட்களை தேடி பார்த்த பொழுது 8 பவுன் நகை மற்றும் 1.5 லட்சம் ரூபாய் பணம் காணவில்லை. இதுகுறித்து கிருமாம்பாக்கம் காவல் நிலையத்தில் புவனேஸ்வரி புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். தற்போது விசாரணையில் புவனேஸ்வரி வீட்டின் மாடியில் வாடகைக்கு குடியிருந்து வந்த கடலூர் புதுப்பாளையத்தை சார்ந்த 30 வயதான பவானி குடும்பத்துடன் தலைமறைவானது தெரியவந்தது. இதனால் சந்தேகமடைந்த காவல்துறையினர் நாகூர் பகுதியில் இருப்பதாக தகவல் கிடைத்ததை அடுத்து நாகூருக்கு சென்று பதுங்கியிருந்த பவானியை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அப்பொழுது புவனேஸ்வரியின் வீட்டில் நகை பணம் திருடியதை பவானி ஒப்புக்கொண்டார். இதையடுத்து அவரை காவல்துறையினர் கைது செய்தனர். அவரிடமிருந்து 8 பவுன் நகை மற்றும் 1 லட்சம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டு அந்த வழக்கில் தொடர்புடைய பவானியின் கணவரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
பாஜக ஓபிசி அணியின் முன்னாள் மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் உள்துறை அமைச்சரை சந்தித்து வாழ்த்து பெற்றார்.
காரைக்கால் மாவட்டத்தின் பாஜக ஓபிசி அணியின் முன்னாள் மாவட்ட தலைவராக இருந்தவர் கார்த்திகேயன். இவர் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் உள்துறை அமைச்சரின் மனைவி அன்னியார் அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். மரியாதை நிமித்தமாக இந்த சந்திப்பு நடைபெற்றது.
வேளாங்கண்ணி திருவிழா கொடியேற்றத்திற்காக காரைக்கால் வழியாக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் உற்சாக நடனத்துடன் பாத யாத்திரை செல்கின்றனர்.
வேளாங்கண்ணி மாதா பேராலய திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக தொடங்கப்பட்டது. திருவிழாவிற்கு தமிழக பக்தர்கள் மட்டுமல்லாது வெளி மாநில வெளிநாடுகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வருகை தந்தனர். தற்போது கொடியேற்றத்திற்கான பாத யாத்திரையாக சென்னை, புதுச்சேரி, சிதம்பரம், கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து வேளாங்கண்ணிக்கு வருவதற்கு காரைக்கால் தாண்டி செல்லும் வழி அமைந்துள்ளது. இதனால் பல்வேறு பகுதிகளிலிருந்து காரைக்கால் பூவம் வழியாக கோட்டுச்சேரி நகர பகுதி, திருப்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளை தாண்டி நாகை வழியாக வேளாங்கண்ணி பக்தர்கள் ஆயிரக்கணக்கானோர் சாலைகளில் பாத யாத்திரையாக சென்றனர். சாலைகளில் பக்தர்கள் மாதா பாடலுக்கு உற்சாகமாக நடனமாடி ஆட்டம் பாட்டத்துடன் களை கட்டி சென்றனர். கிறிஸ்தவ பக்தர்கள் மேரி மாதா பெயரை கூறி ஆட்டம் போட்டு சென்றனர். இவர்களது நடனத்தை வாகன ஓட்டிகள் கண்டு ரசித்தவாறு சென்றனர்.
தனியார் பேருந்து கண்ணாடியை கல்வீசி தாக்கி உடைத்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகிய நிலையில் 2 வாலிபர்களை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரியில் இருந்து அரியூர் வழியாக மதகடிப்பட்டு, விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு செல்லும் அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் அனைத்தும் அரியூர் சர்வீஸ் சாலை வழியாக செல்லாமல் பைபாஸில் நேரடியாக செல்வதால் அரியூர் மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகள், வேலைக்கு செல்லும் பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் பைபாஸ் இரும்பு வேலியை தாண்டி பெரும் சிரமத்துடன் பேருந்து ஏறி செல்ல வேண்டிய நிலை உள்ளதை அடுத்து அரியூர் கிராம மக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பில் போக்குவரத்து ஆணையர் மற்றும் போக்குவரத்து கண்காணிப்பாளர் உள்ளிட்டோரிடம் அரியூர் சர்வீஸ் சாலை வழியாக பேருந்துகளை இயக்க வேண்டும் என மனு கொடுத்தனர். இதனால் அடுத்த சில நாட்கள் மட்டும் பேருந்துகள் சர்வீஸ் சாலை வழியாக சென்றன.
அதன்பின் பேருந்துகள் மீண்டும் நேர பிரச்சனையால் பைபாஸ் வழியாக சென்றதால் ஆத்திரமடைந்த வாலிபர்கள் இருவர் மதகடிப்பட்டு பகுதியிலிருந்து புதுச்சேரி நோக்கி பைபாஸ் வழியாக சென்ற தனியார் பேருந்து மீது கற்களை வீசினர். இதில் பேருந்தின் முன்பக்க கண்ணாடி சேதமடைந்தது. இதுகுறித்து பேருந்து உரிமையாளர் கிருஷ்ணராஜ் அளித்த புகாரின் அடிப்படையில் வில்லியனூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். இந்த நிலையில் இந்த சம்பவம் குறித்து சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. அதில் பேருந்து கண்ணாடியை திடீரென மர்ம நபர்கள் கற்கள் வீசி தாக்குகின்றனர். இதனால் முன்பக்க கண்ணாடி நொறுங்கி அதன் துகள்கள் ஓட்டுநர் மற்றும் பயணிகள் மீது பட்டவுடன் சுதாரித்துக் கொண்ட ஓட்டுநர் சட்டென்று உடைந்த கண்ணாடிகளை சரி செய்து வாகனத்தை நிறுத்தியது வீடியோவில் பதிவாகியிருந்தது. தற்போது இந்த சிசிடிவி காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருவதை தொடர்ந்து பேருந்து கண்ணாடியை உடைத்த அரியூர் பகுதியை சார்ந்த ஐயப்பன் என்கிற கார்த்திக் மற்றும் வைத்தியநாதன் ஆகிய 2 வாலிபர்களை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
பிரான்ஸ் வாழ் இந்தியரான சமூக சேவகர் தில்லை மெல்வின் பிறந்த நாளை முன்னிட்டு மணக்குள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை நடைபெற்றது.
பிரான்ஸ் வாழ் இந்தியரான சமூக சேவகர் தில்லை மெல்வின் பிறந்த நாளை முன்னிட்டு பிரசித்தி பெற்ற புதுச்சேரி மணக்குள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதன்படி மெல்வின் நீடூடி வாழ வேண்டி சிறப்பு யாகம் மற்றும் பூஜைகள் நடைபெற்றது. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் தீவிர ஆதரவாளர் ஜெயபிரகாஷ் நாராயணன் ஏற்பாட்டில் நடைபெற்ற பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானத்தினை தில்லை கங்காதுரை மற்றும் அவரது குடும்பத்தினர் வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் தீவிர ஆதரவாளர் ஜெயபிரகாஷ் நாராயணன் செய்திருந்தார். இதில் தில்லை கங்காதுரையின் உறவினர்கள் மற்றும் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர்.
விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை முன்னிட்டு வரும் 31ஆம் தேதி மது கடைகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி மாநிலத்தில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் வருகிற 31ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த ஊர்வலம் சாரம் அவ்வை திடலில் இருந்து தொடங்கி காமராஜர் சாலை, நேரு வீதி, காந்தி வீதி, அதித்தி ஓட்டல் சந்திப்பு, SV Patel சாலை வழியாக கடற்கரை காந்தி சாலையை அடைகிறது. எனவே அந்த வழியில் உள்ள மதுக்கடைகள், மதுபார்கள், மது விற்பனை செய்ய உரிமம் பெற்ற ஹோட்டல்கள், தங்கும் விடுதிகள் வருகிற 31ஆம் தேதி மூட வேண்டும். இதற்கான உத்தரவை புதுச்சேரி கலால்துறை துணை ஆணையர் மேத்யூ பிரான்சிஸ் பிறப்பித்துள்ளார்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில அமைப்பாளர் கணபதி பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி மாநில பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில அமைப்பாளர் கணபதியின் பிறந்தநாள் விழா அவரது இல்லத்தில் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி தொண்டர்கள் மத்தியில் 50 கிலோ எடை கொண்ட கேக் வெட்டி தனது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஏழை மக்களுக்கு சர்க்கரை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. பிறந்தநாள் கொண்டாடிய பாமக மாநில அமைப்பாளர் கணபதிக்கு புதுச்சேரி மாநிலம் முழுவதும் இருந்து இளைஞர்கள், கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணியினர் என அனைத்து பிரிவு நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு பூங்கொத்து கொடுத்து சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் 9 கோடி ரூபாய் செலவில் புதிதாக புனரமைக்கப்பட்ட தாவரவியல் பூங்கா வரும் செப்டம்பர் மாதம் திறக்கப்பட உள்ளதாக வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் பழமையும் பாரம்பரியமும் வாய்ந்த தாவரவியல் பூங்கா ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் 9,89,00,000 ரூபாய் செலவில் பழமை மாறாமல் புனரமைக்கப்பட்டு வருகிறது. அதன்படி தாவரவியல் பூங்காவில் உள்ள உல்லாச ரயில் நடைபாதை, கண்ணாடி மாளிகை, சிறுவர்கள் பூங்கா, விளையாட்டு உபகரணங்கள் என அனைத்தும் புதிதாக புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இதன் பணிகள் 90% முடிவடைந்த நிலையில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மேலும் மீதமுள்ள பணிகளை விரைந்து முடிக்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், புதுச்சேரி தாவரவியல் பூங்கா ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் புனரமைப்பு பணி நடைபெற்று வருகிறது. பணிகள் முடிந்தவுடன் முதல்வருடன் கலந்து பேசி செப்டம்பர் மாதம் பூங்கா திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். தாவரவியல் பூங்காவில் 5 வயதிற்கு மேல் சிறுவர்களுக்கு 5 ரூபாய் கட்டணமும், பெரியவர்களுக்கு 10 ரூபாய் கட்டணமும், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு 50% சலுகையில் கட்டணமும் வசூலிக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். மேலும் சிறுவர்களின் உல்லாச ரயிலின் பாதுகாப்பு உறுதி செய்யும் வகையில் தர சான்றிதழ் பெற்றவுடன் சிறுவர்கள் ரயில் இயக்கப்படும் என்றும் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தெரிவித்தார். வேளாண் துறை செயலர் சையது முகமது யாசின் மற்றும் ஸ்மார்ட் சிட்டி தலைமை தொழில்நுட்ப அதிகாரி ரவிச்சந்திரன், தோட்டக்கலை இணை இயக்குநர் சண்முகவேலு ஆகியோர் இந்த ஆய்வின் போது உடனிருந்தனர்.
தாவரவியல் பூங்கா புதுவை மாநிலத்திலே சிறப்பான ஒரு இடம்னு உங்களுக்கு தெரியும். இது வந்து ஸ்மார்ட் சிட்டி மூலமாக நிதி ஒதுக்கப்பட்டு ரெனோவேஷன் ஒர்க்கு முடியும் தருவாயில் உள்ளது. இது இப்போ சரிபார்த்து இன்னும் கூடிய விரைவிலே இந்த அடுத்த மாதத்தில் திறப்பு விழாவுக்கு முதலமைச்சரை கலந்து பேசியிருக்கிறோம். இந்த வருகின்ற மாதத்தில் செப்டம்பர் மாதத்தில் திறப்பு விழா நடக்கும்.
ரெங்காரெட்டிப்பாளையம் கிராமத்தில் அமைந்துள்ள பழஞ்சோற்று அய்யனாரப்பன், தண்டு மாரியம்மன், சக்திவேல் முருகன், சப்த கன்னிமார் ஆலயங்களில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
கடலூர் வடக்கு ஒன்றியம் மதலப்பட்டு பஞ்சாயத்தில் உள்ள ரெங்காரெட்டிப்பாளையம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பழஞ்சோற்று ஐயனாரப்பன், ஸ்ரீ தண்டுமாரியம்மன், ஸ்ரீ சக்திவேல் முருகன், ஸ்ரீ சப்தகன்னிமார் புதிய ஆலயத்தில் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு 27ஆம் தேதி புதன்கிழமை காலை 9 மணிக்கு விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், ஸ்ரீ மகாலட்சுமி ஹோமம், ஸ்ரீ நவகிரக ஹோமம், கோ பூஜை என்று தொடங்கி மகா பூர்ணாகுதி தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து மாலை 5 மணிக்கு வாஸ்து சாந்தி, கும்ப அலங்காரம், யாகசாலை பிரவேசம், முதல் கால யாகசாலை பூஜை, அதனைத் தொடர்ந்து மறுநாள் விக்னேஸ்வர பூஜை, விசேஷ சாந்தி, இரண்டாம் கால யாக பூஜை மற்றும் தீபாராதனை, மாலை மங்கள இசை, மூன்றாம் கால வேள்வி, அஷ்டபந்தனம், வேத பாராயணம், நாதஸ்வர கீதம், தேவாரம் மற்றும் தீபாராதனை முக்கிய நிகழ்வாக இன்று விக்னேஸ்வர பூஜை, நான்காம் கால பூஜை முடிவுற்று யாகசாலையிலிருந்து மேலத்தாளங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் ஸ்ரீ பழஞ்சோற்று ஐயனாரப்பன் ஆலயம் மற்றும் பரிவார சுவாமிகளுக்கும் ஸ்ரீ சக்திவேல் பாலமுருகன், ஸ்ரீ தீப்பாஞ்சான் குளக்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ சப்த கன்னிமார் கோவிலிலும் ஸ்ரீ தண்டுமாரியம்மன் கோபுரம் மற்றும் ஸ்ரீ தண்டுமாரியம்மன் மூலவர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் பக்த கோடிகள், ஊர் பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டு வணங்கி சென்றனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ரெங்காரெட்டிப்பாளையம் கிராமவாசிகள், ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
திண்டிவனம் அவரப்பாக்கத்தில் 12ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
திண்டிவனம் பெலாக்குப்பம் ரோடு அவரப்பாக்கத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ விநாயகருக்கு 12வது ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இரண்டாம் நாள் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மல்லர் கம்பம் ஏறுதல், சிலம்பம் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் பாமக இளைஞரணி தலைவர் முகுந்தன், மாவட்ட செயலாளர் ஜெயராஜ், நகர செயலாளர் மணிகண்டன், பாமக நிர்வாகிகள் சவுந்தர், ரமேஷ், மணிகண்டன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சந்திரிகா, சிறு சேமிப்பு குழு உரிமையாளர் குட்டி மற்றும் அவரப்பாக்கம் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
மரக்காணம் அடுத்த ஆட்சிக்காடு கிராமத்தில் அமைந்துள்ள சிவசுப்பிரமணிய கோவிலில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
மரக்காணம் அருகே ஆட்சிக்காடு கிராமத்தில் அமைந்துள்ளது சிவசுப்பிரமணிய கோவில். இக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு கடந்த 26ஆம் தேதி காலை முதல் காப்பு கட்டுதல், விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், லட்சுமி பூஜை, நவகிரக ஹோமம், வாஸ்து சாந்தி, தன பூஜை, கோ பூஜை உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளுடன் முதல் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து இரண்டாம் கால மற்றும் மூன்றாம் கால யாகசாலை சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கலசங்கள் புறப்பாடு நிகழ்ச்சிகளுடன் வான வேடிக்கைகளுடன் மேலதாள இசை வாத்தியங்களுடன் வேத விற்பனர்களின் வேத மந்திரங்கள் முழங்க பொதுமக்களின் கரகோஷங்களுடன் கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றும் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஆட்சிக்காடு மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் இருந்து திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் விழா குழுவினர் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதுச்சேரி மின்துறையின் பங்குகளை அதானி நிறுவனம் கைப்பற்றும் விவகாரம், சமூக அமைப்புகள் எதிர்ப்பு. கார் இருசக்கர வாகனம் நேருக்கு நேர் மோதி விபத்து, ஆற்றில் தூக்கி வீசப்பட்ட வாலிபர். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் புனரமைக்கப்படும் தாவரவியல் பூங்கா வரும் செப்டம்பர் மாதம் திறக்கப்பட உள்ளதாக தகவல்.
விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை முன்னிட்டு 31ஆம் தேதி மதுக்கடைகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.